வணக்கங்க. ஒரு அருமையான புரோட்டீன் சத்து அதிகம் நிறைந்த ஒரு அயன் சத்து நாறு சத்து நிறைந்த ஒரு அடையத்தான் பார்க்க போகிறோம். சூப்பராக இருக்கும். ஒன்று சாப்பிட்டாலும் நல்ல சத்தானது. இதுக்கு அரை கப்பு வந்து கடலைப்பருப்பு எடுத்திருக்கேன். அதே அளவு வந்து பாசிப்பருப்பு. உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ கூட குறைச்சி போட்டுக்கோங்க. ஒரு டேபிள் ஸ்பூன் வந்து உளுந்தம்பருப்பு, ஒரு டேபிள் ஸ்பூன் வந்து பச்சை அரிசி, இல்லை இட்லி அரிசியும் போட்டுக்கலாம். இது ஊற வச்சு ஒரு 2 மணி நேரம் ஊறட்டும். இந்த அளவு சொரக்காய் எடுத்திருக்கேன். இந்த அளவு வேண்டாம், பாதி அளவில் வந்து தோல் சீவிட்டு கட் பண்ணி வச்சுருக்கேன். நல்லா பருப்பை ஊறிடுச்சு. இப்போ சின்ன துண்டு இஞ்சி, ஜீரகம் அல்லது சோம்பு போட்டுக்கோங்க. காரத்துக்கு ஒரு பச்சை மிளகா போடுறேன். கொத்தமல்லி கொஞ்சம், கருவேப்பிலை கொஞ்சம் போட்டுக்கிறேன். கட் பண்ணி வச்சு சொரக்காயை போட்டு ஒரு அடி அடித்து எடுத்துக்கிட்டு நம்ம பருப்பை மேலே அதில் போட்டு நல்லா அரைச்சி இது போல் நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். பேஸ்ட்டு மாதிரி நல்லா இருக்குது பாருங்கள். இப்போ கொத்தமல்லி கருவேப்பிலை மேலே போட்டால் போட்டுக்கலாம். கீரை, முருங்கைக்கீரை இருக்குது, போட போகிறேன். அதுக்கு தேவையான உப்பு போட்டுக்கலாம். கொஞ்சம் வீட்டில் இருந்துச்சு, அதையும் போட்டுக்கலாம். ரொம்ப நல்லாயிருக்கும். அடைக்கி போடுறதா சூப்பராக. அயன் சத்துக்கு அயன் சத்து, புரோட்டீன் சத்துக்கு புரோட்டீன் சத்து, நார் சத்து நிறைந்தது சொரக்காய். இந்த வெயில் காலத்தில் தண்ணி காயெல்லாம் சேர்த்துக்கணும், உடம்புக்கு தண்ணி சத்து வேணும். பாருங்கள், இப்போ தோசைக்கல்லில் காய வச்ச பிறகு ஒரு கரண்டி எடுத்து ரொம்ப நைஸாகவும் தேய்க்க வரும். ரொம்ப நைஸாக வேண்டாம், ஓரளவுக்கு, ரொம்ப கெட்டியாக வேண்டாம், இந்த அளவுக்கு இழுத்தா போகிறோம், நல்லாயிருக்கும். நெய், வெண்ணெய், நல்லெண்ணெய் எது வேணாலும் ஊற்றிக்கலாம். இப்போ பாருங்கள், ஒரு பக்கம் வெந்துருச்சு, திருப்பி போடுங்க. பாருங்கள், எவ்வளோ மணத்தோட சூப்பரான ஒரு அடை சாப்பிட்டாலும் எல்லாருக்குமே நல்லா சத்து நிறைந்தது. காலையில் செஞ்சு கொடுக்கலாம், ஈவினிங் ஒரு சாயங்காலமாக பிள்ளைகளுக்கு செஞ்சு கொடுக்கலாம். சத்து நிறைந்தது. நீங்கள் ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். பண்ணி எப்படி இருக்குன்னு கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள். வீடியோவை முழுமையாக பாருங்கள். சூப்பராக பாருங்கள், சுட்டு எடுத்தாச்சு. தக்காளி சட்னி தொட்டுக்கலாம், தேங்காய் சட்னி தொட்டுக்கலாம், சாஸ் தொட்டுக்கலாம், எது வேணாலும் தொட்டு சாப்பிட மேட்சாக இருக்கும். நீங்கள் செஞ்சு பாருங்கள். அடுத்த இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் பார்க்கலாம். சூப்பர் கலர்ஃபுல்லாக இருக்குது பாருங்கள். அப்பா.